பழங்களின் சாறுகளை அருந்தும்போது உடலுக்கு பல நன்மைகள் கிடைக்கின்றன. எந்த பழச்சாறுகளை அருந்தும்போது உடலுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன என்று பார்க்கலாம். கிர்னி ஜூஸ் பலன்கள்: மாவுச்சத்து அதிகம் இருக்கிறது, உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்கும், கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, கந்தகம் நிறைந்தது. உடல் குளுமை அடைவதால் கோடை காலத்தில் அடிக்கடி பருகலாம். புகைப்பழக்கத்தை விட்டவர்கள் நுரையீரலை சுத்தப்படுத்த இந்த ஜூஸ் அருந்தலாம். ஒரு கிர்னி பழத்தை தோல் நீக்கி நறுக்கி தேவையான அளவு சர்க்கரை மற்றும் பால் சேர்த்து அரைத்து வடிகட்டாமல் பருகலாம். புதினா மல்லி ஜூஸ் பலன்கள்: ஜீரண சக்தியை மேம்படுத்தும், இரத்த அழுத்தம் சீராகும், கொழுப்பு குறையும், வாயு பிரச்சனை சரியாகும், வயிற்று வலி, வயிற்று பொறுமலை சரியாக்கும், உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கும் சிறந்த மருந்து. அரைக்கட்டு புதினா, கால்கட்டு கொத்தமல்லியை சுத்தம் செய்து சிறிதளவு எலுமிச்சை சாறு, வெல்லம் சேர்த்து அரைத்து வடிகட்டி பருகலாம். வெள்ளரி ஜூஸ் பலன்கள்: நீர்ச்சத்து நிறைந்தது, நாவறட்சியை போக்கும், சருமம் பொலிவு பெறும், வயிற்றுப்புண், வயிற்று உப்புசம், குடல் புண்களை சரி செய்யும், உடலுக்கு குளிர்ச்சி தரும். வெள்ளரிக்காயில் கைப்பிடி அளவு கொத்தமல்லியை சேர்த்து அரைத்து சிறிது மோர், தண்ணீர், ஒரு சிட்டிகை உப்பு, மிளகுத்தூள் கலந்து அருந்தலாம். பூசணி ஜூஸ் பலன்கள்: உடல் எடை குறையும், இதய நோயாளிகளுக்கு நல்லது, சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளை குறைக்கும், தைராய்டு குறைபாட்டை தடுக்கும், இருமல் சளியை போக்கும். அரை கிலோ வெள்ளை பூசணியை துருவி சீரகத்தூள், சிறிதளவு உப்பு, எலுமிச்சை சாறு சேர்த்து குளிர்ந்த நீர் விட்டு மிக்சியில் அரைத்து பருகவும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.